அண்மைய நாட்களில் யாழ்ப்பாணத்தில் பிரதான பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து வேலையற்ற பட்டதாரிகளுடைய
வேலையில்லா பட்டதாரி சங்கத்தினராக வடக்கு மாகாணத்தில் வந்து நாங்கள் நிறைய தடவை
මේක බාර ගන්න බෑ කිව්වොත් නීති අනුකූලව කටයුතු කරන්න වෙනවා කියලා.
இதை நீங்கள் பாரம் எடுக்கணும், இல்லாட்டிக்கு.
ආ.
இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தரப்புகள் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கிற காவல்துறையாலே நீதிமன்றத்திலே தடைபெறக்கூடிய அந்த முயற்சிகளும் இடம்பெறு. அண்மைய நாட்களில் யாழ்ப்பாணத்தில் பிரதான பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து வேலையற்ற பட்டதாரிகளுடைய நியமனம். அரச வேலைக்காக பட்டத்தை முடித்துவிட்டு காத்திருக்கக்கூடியவர்கள் பல்வேறுபட்ட போராட்டங்களை செய்கிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வரக்கூடிய சூழலில் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமாக அல்லது தங்களுடைய போராட்டத்தை நியாயப்படுத்துகிற விதமாக வெவ்வேறுபட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறார்கள். இன்றைய நாள் வந்து பசுமை தானம் என்று சொல்லி மரத்தை வழங்குவதோடு சில அடையாள நடவடிக்கைகளிலும் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். ஆனால் மறுபக்கமாக காவல்துறையாலே நீதிமன்றத்திலே தடைபெறக்கூடிய அந்த முயற்சிகளும் இடம்பெறுகிறது. என்ன இந்த போராட்டத்தில் நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறார். பட்டதாரிகளுடைய கனவுக்கு அரசு விடை கொடுக்குமா, நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு அப்படின்னு சொல்லி அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி தொழிலை வழங்குங்கள் அப்படின்ற விடயம் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, வேலை தேடும் பட்டதாரிகளுடைய கவனஈர்ப்பு நடவடிக்கை, போராடுவது மட்டுமே சிறந்த ஒரு வரலாறு, அமைதியின் வழி, வெற்றியின் வழி. இருக்கக்கூடிய ஒரு நெருடலான விஷயம், தன்னுடைய குழந்தையோட ஒரு அம்மா இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கிறதால் வேலையற்ற பட்டதாரிகளுடைய நிலையை மிக தெளிவாக வெளிக்காட்டுகிறது. உலக தமிழராட்சி மாநாட்டு படுகொலை நினைவேந்தல் அந்த செய்யக்கூடிய இடத்துக்கு முன்பாகத்தான் இந்த போராட்டம் இப்போது ஆரம்பமாக இருக்கிறது.
வேலையில்லா பட்டதாரி சங்கத்தினராக வடக்கு மாகாணத்தில் வந்து நாங்கள் நிறைய தடவை அகிம்சை வழியில் போராட்டங்கள் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி கவனஈர்ப்பு நடவடிக்கைகளும் நிறைய செய்து இருக்கிறோம். இன்றைய தினம் வந்து நாங்கள் பசுமை புரட்சி என்று சொல்லி பசுமை தானம் என்று சொல்லி சில சில மரக்கன்றுகள் தானம் செய்வதற்கு முன் வந்திருக்கின்றோம். சுழற்சி முறையில் நாங்கள் அகிம்சை வழியான எங்களுடைய போராட்டத்தை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக நாங்கள் ஒவ்வொரு வடிவங்களாக மாற்றி செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு பசுமை தானமும் நாளைக்கு இரத்த தானமும் நடைபெற இருக்கின்றது. இது முற்றுமுழுதாகவே கவனஈர்ப்பு நடவடிக்கை தான், அகிம்சை வழியில் நடைபெறும். இன்று நாங்கள் இதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு கச்சேரி வரை சென்று கச்சேரியில் ஈவினிங் வரைக்கும் எங்களுடைய போராட்டத்துக்காக நாங்கள் கவனஈர்ப்புக்காக அதிலே நாங்கள் காத்திருப்போம். நாளைய தினம் இரத்த தானம் ஏ நைன் வீதியில் உள்ள கலைத்தாது க கலைத்தூது கலையரங்கத்தில் இரத்த தான முகாம் நடத்தி இருக்கு நடத்த இருக்கின்றோம். ஆகவே அந்த சந்தர்ப்பத்திலும் அனைவரும் எங்களோடு ஒன்றிணைந்து எங்களுக்காக பிரார்த்தித்து எங்களுக்காக ஒரு நல்ல ஒரு தீர்வு, நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக குருதி கொடையாளர்கள் முன்வந்து குருதி கொடை செய்து எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறும் மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜனாதிபதி வரக்கூடிய சூழலில் வந்து நீதிமன்ற தடை ஒன்றை யாழ்ப்பாணம் போலீசார் வந்து இன்றைக்கு பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஓகே, நாங்கள் அதை நீதிமன்ற தர உத்தரவை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். எங்கன நிலைமையும் கொஞ்சம் அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் வந்து டெரரிஸ்ட் இல்லை, நாங்கள் we are graduate. நாங்கள் வந்து எங்களுடைய தேவைக்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தில் நீதிமன்றத்தால் தடை உத்தரவு ஏற்படுற சந்தர்ப்பத்தில் நாங்கள் பின்வாங்கி தான் ஆவோம். கட்டாயம் அது அது உச்ச நீதிமன்றத்தை நாங்கள் மதித்து அதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் ஸ்டெப் எடுப்போம். நாங்கள் ஜனாதிபதி வர்ற டைமில் நாங்கள் வந்து அஹிம்சை வழியாக அவற்றை கவனத்தை ஈர்க்கணும் என்பதற்காகத்தான் கச்சேரி சூழலில் ஒரு கவன ஈர்ப்பு நடவடிக்கை ஏற்பாடு செய்வதற்காக நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அது திட்டமிட்டபடி இன்றைய தினம் சுழற்சி முறையில் ஆரம்பிக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் இதிலிருந்து தொடருகின்றோம். எங்களுக்கு எழுத்து மூல ஆவணங்கள் எதுவுமே கிடைக்கப்பெறவில்லை. கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதற்குரிய முடிவு அதனுடன் கலந்துரையாடி எடுத்துக்கொள்வோம்.
அவரை சந்திப்பதற்கு ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா? அது தொடர்பில் யாரிலே
யா எக்ஸாக்ட்லி நாங்கள் கவர்னர் ஆஃபீஸ்லேயும் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்க. பட் கவர்னர் ஆஃபீஸில் வந்து இதற்காக தங்களால் ஏற்பாடு செய்ய முடியாது என்று சொல்லப்பட்டது. ஆகவே நாங்கள் அரசாங்க கட்சி எம்பிபி அலுவலகத்திலும் நாங்கள் ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர் கொடுத்திருந்தோம் ஆல்ரெடி. பட் அவராலும் எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கப்படவில்லை. அப்பாயின்மெண்ட் அனைவருக்கும் டிசிசி மீட்டிங்கில் கச்சேரியில் மீட் பண்ணுறதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்காது என்ற ஒரு பதில் கிடைச்சபடியாக தான் நாங்கள் வீதியில் நிற்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. முற்று முழுதாக இது ஒரு அமைதி வழி கவன ஈர்ப்புக்காக தான் நாங்கள் அப்படி ஒரு செயற்பாடை முன்னெடுக்கிறோம்.
இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தரப்புகள் தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கிறார்கள். அதனோடு தான் இந்த போராட்டம் ஆரம்பமாக போவதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் இப்போது உலக தமிழராட்சி மாநாட்டு படுகொலைக்கு முன்பாக ஆரம்பித்து யாழ் மாவட்ட செயலகம் வரை இடம்பெற இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். வீதி பக்கமாக அந்த பதாகைகளை பிடித்து இப்போது அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுபக்கம் பார்த்தால் நிறைய காவல்துறை இந்த போராட்டம் இடம்பெறக்கூடிய இந்த தருணங்கள் எல்லாம் நிறைய இடத்துல நாங்கள் பார்க்க முடியாது. அந்த காவல்துறை தலைமையகம் யாழ்ப்பாணம் அதில் அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கு இப்போ அண்மித்திருக்கக்கூடிய வேளையில தான் கண்காணிப்பு நடவடிக்கையில் நிறைய காவல்துறையினர் அதனுடைய அதிகாரிகள்லாம் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
போக்குவரத்து காவல்துறையினர் கூட இவர்களுடைய போராட்டத்தை கண்காணிக்கிற அந்த விஷயத்துல ஈடுபட்டிருக்கிறோம். இந்த போராட்டம் ஆரம்பித்திருக்கக்கூடிய நாட்கள்ல அதிகளவானவர்கள் இதுல பங்கு பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த எண்ணிக்கை என்பது படிப்படியாக அவ்வளோ பெருசா இல்லை, ஏன்னு தெரியல. அடையாளமாக பல்வேறுபட்ட வேலைகளை, போராட்ட வடிவங்களை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். முன்பாக இந்த வாயிலை மறித்துதான் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். ஆளுநர் அலுவலகம் வடக்கு மாகாணத்தினுடையது, மாவட்ட செயலகம் இந்த பக்கமாக இருக்கிறது. இங்கேதான் ஜனாதிபதி கூட்டத்துக்காக வருகை தர இருக்கிறார். தமிழராட்சி மாநாட்டு படுகொலை நினைவு தூபிக்கு முன்பாக ஆரம்பித்திருக்கக்கூடிய போராட்டம் இப்போது யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக வந்தடைந்திருக்கிறது. அங்கே இருந்து போராட்டத்தின் போது கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய மரக்கன்றுகள் இந்த மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக வரக்கூடியவர்களிடம் வந்து வழங்கி வைக்கப்படுகிறது. காவல்துறையினுடைய உத்தியோகத்தர் வந்து அவருடைய மேலதிகாரியை சந்திப்பதற்காக இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அல்லது அதில் முன்னு நின்றக்கூடிய அவரை வந்து அழைத்து கொண்டு போகிறார்கள்.
මහේස්ත්‍රාත්තුමා දීලා තියෙනවා.
நீதிமன்ற நீதிமன்ற கட்டளை நீதிமன்ற உங்களுக்கு தந்திருக்க ஒரு
මේක බාර ගන්න බෑ කිව්වොත් නීති අනුකූලව කටයුතු කරන්න වෙනවා කියලා.
இதை நீங்க பாரம் எடுக்கணும், இல்லாட்டிக்கு உங்களுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்.
ආ.
நீதிமன்ற கட்டளை
මේ ඔයාට ඔයාට මහේස්ත්‍රාත් දීලා තියෙන උසාවියේ.
நீதிமன்றம் உங்களோட பேருக்கு கொடுத்துருக்கு கட்டளை.
රයිට් හරි.
சரி, இது வந்து
தமிழ்ல இருக்கு பாருங்க. நீதிமன்றம்.
ஓகே சார், என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
என்ன சொல்லப்பட்டிருக்கின்ற வாசி சொல்லுவாங்க. நீதவான் நீதிமன்றம் யாழ்ப்பாணம் யாழ் மாவட்ட சு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ஜுனா மீசாலை வடக்கு மீசாலை வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத் தலைவர் சர்வானந்த சிவம் சசிகரன் ஏழாலை சுன்னாகம் ஆர்ப்பாட்ட குழுவின் யாழ் மாவட்ட தலைவர் Ponraja Prem Douglas Prabhakaran K K வீதி டில்கோ ஹோட்டல் முகாமையாளர் தற்காலிக சுகாதார உத்தியோகத்தர் சங்க தலைவர் எஸ் ஜெஸ்மின் சாவகச்சேரி police பிரிவு the voice of the voice சங்க த தலைவர் முருகையா கோமகன் சுழிபுரம் பட்டுக்கோட்டை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற வழக்கிலக்கம் A R four slash one three five four slash two zero two five தங்களுக்கு எதிராக யாழ்ப்பாண தலைமை police நிலைய பொறுப்பு அதிகாரியினால் இன்றைய தினம் இருபத்தொன்பது ஒன்று இருவ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தாக்கல் செய்யப்பட்ட அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக அவர்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் செயலகத்தில் நடைபெறவுள்ள கூட்டத்திற்கு கலந்து கொள்ள உள்ள வேளை ஆர்ப்பாட்டம் மற்றும் எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒழுங்கு செய்துள்ளதாக கிடைக்கப்பெற்ற த தகவலுக்கமைய தங்களால் நடாத்தப்படும் பேரணியினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டின் பதினைஞ்சாம் இலக்க குற்றவியல் நடவடிக்கை முறை கோவை சட்டத்தின் பிரிவு நூற்றி ஆறு ஒன்று ரெண்டு மூன்று பிரிவுகளின் பிரகாரம் தடை செய்ய விண்ணப்பித்துள்ளனர். இது தொடர்பாக தங்கள் தரப்பு நிலைப்பாட்டினை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் திகதி அன்று மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது. எனவே தங்கள் தரப்பு வாதத்தினை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ மேற்கொள்ள முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று முற்பகல் ஒன்பது முப்பது முப்பது மணிக்கு மன்றில் தோன்றுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இவ்வறிவித்தலை போலீசார் ஊடாக சேவிக்குமாறு கட்டளையிடப்பட்டுள்ளது. மன்றின் கட்டளைப்படி பதிவாளர்.
இதுல வந்து உங்களோட பேர் இருக்காங்க?
ஜா, என் பேர் ரெண்டாவதாக இருக்குது. முதலாவது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் என்ற பேர் இருக்கு.
மற்ற ஏற்பாட்டுக்காரர்கள்
மற்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள் கீழே போலீஸின் பேரும் இருக்குது. அதுவளங்களே தெரியலாக்கள். பட் இதில் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் கிராஜுவேட் என்ற சார்பில் எனக்கும் இந்த ரிக்வெஸ்ட் தந்திருக்கு, இந்த கட்டளை பிறப்பிச்சிருக்கு. நாங்கள் நாளைக்கு இதன் பிரகாரம் நாளைக்கு நாங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகும்.